நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, க- குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்கிறேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம், அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல. என் புருஷனுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது.
குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன். வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேணாம் வேணாம்ப்பா,
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதாக நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதிமூணு பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.
வேணாம் வேணாம்ப்பா. இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி. நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்பா.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்திய சம்பவத்தில் பதிமூணு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அதிகாரிகளை கூண்டோடு மாற்றியுள்ளது தமிழ்நாடு அரசு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அப்பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்ததாக கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் என்பவரை கள்ளக்குறிச்சி போலீசார் அழைத்து விசாரணை நடத்தியும் வருகின்றனர். அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவை விழுப்புரம் மண்டல அறிவியல் கூடத்திற்கு அனுப்பப்பட்டு சோதனையில் மெத்தனால் கலந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அம்மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் அம்மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான சமயம் சிங் மீனாவையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கத்துறை பிரிவு போலீசார் அனைவரையும் கூண்டோடு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட மதுவிலக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் தமிழ்செல்வன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக ரஜத் சதுர்வேதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கை தீவிர விசாரிப்பதற்காக சிபிசிஐடி வசம் ஒப்படைப்பதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் அவர்கள் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக திரு எம் எஸ் பிரசாந்த் புதிய மாவட்ட ஆட்சியர் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் திரு சமயம் சிங் மீனா அவர்கள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டு ரஜத் சதுர்வேதி அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் அதோடு விளக்கம் அமலாக்கா பிரிவை சேர்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் திரு தமிழ்ச்செல்வன் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி கவிதா திருக்கோவிலூர் மதுவிலக்கு கண்காணிப்பாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.